Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நண்பர்களே, என்னோடு பணிபுரிந்த தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, வியாபார பெருங்குடி மக்களே, நெசவாளர் பெருங்குடி மக்களே, மீனவ பெருங்குடி மக்களே, அரசாங்கத் துறையிலே தனியார் துறையிலே பணியாற்றுகிற அன்பர்களே, நண்பர்களே, அயல்நாட்டிலே பணிபுரிகிற அன்பர்களே, நண்பர்களே, தமிழ் அறிஞர்களே, சான்றோர் பெருமக்களே, ஆண்டோர் பெருமக்களே, தினந்தோறும் உழைக்கின்ற உத்தமர்களே, வருங்காலத்தை வளமாக்க இருக்கிற இளைஞர்களே, வணக்கம். இப்பொழுது நாம் எங்கு செல்ல இருக்கிறோம் என்றால், வில்லியனூர் அருகே உள்ள திருக்காஞ்சி என்ற இடத்தில் செல்ல இருக்கிறோம். இங்கு செல்லுகின்ற வழியிலே ஒரு ஏரியை பார்த்தேன். கடலா ஏரியா என்று சொல்லுகிற அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஏரியை பார்த்து, அது வேல்ராம்பட்டு ஏரி என்று சொல்கிறார்கள். அது சரியாக எனக்கு தெரியவில்லை. ஆகவே இந்த வில்லியனூர் திருக்காஞ்சி என்பது காசிக்கு நிகரான ஒரு ஊர். காசியை விட கால் வீசம் அதிகம் என்று சொல்கிறார்கள். ஆகவே சங்கராபரணி ஆறு ஓடுகிற அருவி பக்கத்திலே அற்புதமான ஒரு கோயில் உருவாக இருக்கிறது. 108 அடி உயர சதாசிவமூர்த்தி கோயில். அந்த கோயிலுக்குத்தான் இப்போது செல்ல இருக்கிறோம். ஆகவே இயற்கையை ரசித்து கொண்டே அந்த ஆலயத்துக்கு ஓம் சிவாய நம சிவாய நம என்று மனதுக்குள்ளே சொல்லிக்கொண்டு சென்று கொண்டு இருக்கிறேன். மிக அற்புதமான இயற்கை. அந்த ஆலயத்தை பற்றி நாம் சொல்ல வேண்டுமானால், அகஸ்திய மாமுனிவர் வந்து பிரதிஷ்டை செய்த கோயில் அந்த கோயில் என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு இயற்கையை ரசிக்கின்ற போது அவ்வளவு சிறப்பு. அற்புதமான ஒரு ஏரியை பாருங்கள், பிரம்மாண்டமான ஏரி, பெரிய ஏரி, ஓங்கி வளர்ந்த பனைமரம், நீர்நிலைகளை காக்கக்கூடியது பனைமரம். அந்த அளவுக்கு அற்புதமான சாலை. இதான் புதிதாக போட்டிருக்கிற புறவழிச்சாலை, அரும்பார்த்தபுரம் சாலை என்று சொல்வார்கள். அந்த வழியாக சென்று ஏரிக்கரை ஓரமாக செல்லுகின்ற போது அந்த வில்லியனூர் திருக்காஞ்சி வருகிறது. இயற்கை ரசித்து கொண்டே செல்லலாம். நண்பர்களோடு செல்லுகின்ற போது மன மகிழ்ச்சியாக இருந்தது. சாலை பக்கத்திலே ஏரி, ஏரி பக்கத்திலே பனைமர சோலைகள் அருமையாக இருந்தது. அந்த காட்சியை உங்களுக்கு காட்சிப்படுத்த விரும்புகிறோம். இப்பொழுது நாம் சங்கராபரணி ஆறை தொட இருக்கிறோம். சங்கராபரணி ஆறு செஞ்சியிலிருந்து புறப்படுவதால் இது செஞ்சியாறு என்று சொல்வார்கள். அந்த செஞ்சியாறு வடக்கு பக்கமாக திரும்பி மீண்டும் கிழக்கு பக்கமாக சென்று பாய்கிறது என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட சங்கராபரணி நதி, சங்கரனுக்கு ஆபரணமாக இருக்கிற நதிக்கரை ஓரம் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்து அருகிலே 108 அடி உயர சதாசிவ மூர்த்தி கோயில் வருகிறது. அதிலே நட்சத்திர ராசி நவகிரக கோயில், 27 நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதிகள், ராசி 12 ராசிகள் அமைந்த கோயில் வருகிறது. இப்போ அந்த கோயில் அருகிலே நாம் சென்றிருக்கிறோம். இதை பார்ப்பதற்கு எங்கள் ஊரிலிருந்து புதுச்சேரியிலிருந்து செல்லுகின்ற போது இதான் சங்கராபரணி ஆறு பார்க்கலாம். இந்த சங்கராபரணி ஆறை கடந்து சென்றால் அந்த ஆலயத்துக்கு செல்லலாம். அற்புதமான சங்கராபரணி ஆறை பார்க்கின்ற தண்ணி நிறைந்து இருக்கிறது. தண்ணி நிறைந்திருக்கிறது. அங்கே பாருங்கள், கோயில் தெரிகிறதா? இப்போதுதான் இது புதிதாக கட்டியிருக்கிற கோயிலை பார்க்கிறோம். இன்னும் உள்ளே சென்று பார்க்கலாம். அற்புதமான கோயில் வில்லியனூர் திருக்காஞ்சி அமர்ந்திருக்கிற ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்திற்கு அருகிலேயே சங்கராபரணி கரை ஓரம் மிக அற்புதமாக நம்முடைய கோயிலை எழுப்பியிருக்கிறார்கள். இதுதான் கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தினுடைய கோபுர தரிசனம். இதாங்க இந்த மாடல். 108 அடி உயர சதாசிவ மூர்த்தி நட்சத்திர ராசி நவகிரக கோயிலுடைய மாதிரி இதே மாதிரி தான் அங்கு செய்திருக்கிறார்கள். மிக அற்புதமான 12 ராசிகள் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான கோயில் அங்கு இருக்கிறது, கட்டியிருக்கிறார்கள். இதுதான் மாடல் மாதிரி. இதே மாதிரி தான் அங்கே கோயிலை கட்டியிருக்கிறார்கள். அதை நாம் பார்க்கலாம். வேலை நடந்து கொண்டிருக்கிறது. 22ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி 2026 குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. இதான் மாதிரி. 27 நட்சத்திரம், சதாசிவ மூர்த்தி, 12 ராசி, 9 நவகிரக ராசி சிற்பத்தோடு தம்பதியோடு காட்சி கொடுக்கிற அற்புதமான கோயிலை கட்டியிருக்கிறார்கள். பார்க்கலாம், பொறுமையாக பார்க்கலாம். ஸ்ரீ மனோன்மணி சதாசிவ கோயில்.
ஆகவே 12 ராசிகளை நாம் நினைக்க வேண்டும். அதாவது 108 அடி உயர சதாசிவ மூர்த்தி இன்னும் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 நவகிரக சன்னதிகள் இங்கு உருவாக இருக்கிறது. அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும். இங்கு கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்திலிருந்து கொஞ்சம் கிழக்கு நோக்கி நகர்ந்து மீண்டும் பாருங்கள், இங்கே தான் இதே மாடல் தான் கோயில். 108 அடி உயர சதாசிவ மூர்த்தி நட்சத்திர ராசி நவகிரக கோயில் இப்போ நாம் செல்ல இருக்கிறோம். கட்டுமான பணிகள் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே நாம் பார்க்கலாம். மனோன்மணி சதாசிவ கோயில் தான். சமேத மனோன்மணி சமேத சதாசிவர் கோயில் கட்டுமான பணி நடைபெறுகிறது. அதை பார்க்கலாம். அந்த கோயிலை பார்க்கின்ற போது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், சங்கராபரணி நீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. பக்கத்திலே ஒரு கோயில் எழும்பிக் கொண்டிருக்கிறது. அதற்கு குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. ஸ்ரீ மனோன்மணி சமேத ஸ்ரீ சதாசிவர் கோயில் இங்கு வர இருக்கிற கோயில் 108 அடி உயரம். இதே மாடல் தான். இன்னும் அது பூர்த்தியாகவில்லை, வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே 12 ராசிகளுக்கு உண்டான கோயில் அங்கு அமையிருக்கிறது. கோயிலுடைய கட்டுமான பணி நடக்கிறது. 12 ராசி எவை என்பதை பார்க்க வேண்டும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, கும்பம், மீனம். இந்த 12 ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, கும்பம், மீனம். இந்த 12 ராசிகளுக்கு உண்டான கோயிலும் இதில் அடங்கியிருக்கிறது. அதே போல் நம்முடைய 27 நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த அற்புதமான 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளும் எல்லாம் ஒன்று சேர்ந்த கோயில் இங்கு அமைய இருக்கிறது. 108 அடி உயர சதாசிவமூர்த்தி. அதுபோல் நவகிரகங்கள், அந்த நவகிரகங்களையும் நாம் பார்க்கலாம். அதற்குண்டான தனித்தனி சன்னதிகள். இந்த கோயில் ஒரு வித்தியாசமான கோயிலாக கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது.
அதை நாம் பார்க்கின்ற போது நமக்கு உண்மையிலே வேலை நடந்து கொண்டிருக்கிறது, துரிதமாக நடக்கிறது வேலை. எங்கு பார்த்தாலும் தெய்வ சிற்பங்கள் கலை நுட்பத்தோடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் பார்க்கின்ற போது குடமுழுக்குக்கு நாம் செல்ல வேண்டும் என்று ஆவலை தூண்டுகிற அளவுக்கு எங்கு பார்த்தாலும் வண்ண ஓவியங்களாக இருக்கிறது. நான் வியந்து வியந்து பார்த்தேன். எல்லாம் கிரனைட் கற்கள், வண்ண ஓவியங்கள், சிற்பங்கள். ஒரு ஆற்றங்கரை ஓரம் 108 அடி உயர சதாசிவ மூர்த்தி நட்சத்திர ராசி நவகிரக கோயில் அமர்வது என்றால் ஒரு பெரிய விஷயம். அந்த இடத்தில் நாம் அற்புதமாக காண இருக்கிறோம். பாருங்கள், எல்லா மூர்த்திகளும் இங்கு வண்ணத்திலே சிலையாக வடித்து அமைத்திருக்கிறார்கள். இந்த கோயிலை சுற்றி சுற்றி வருகின்ற போது சுற்றுப்பிரகாரம் அற்புதமாக இருக்கிறது. இது சோழன் காலத்து கோயில், நம்முடைய கங்கை வராக நதீஸ்வரர். ஒரு 3000 ஆண்டுகள் பழமையான கோயில். அந்த கோயிலுக்கு அருகில் 108 அடி சதாசிவ மூர்த்தி கோயில் வருகிறது என்று சொன்னால் ஒரு பெரிய விஷயம். இதாங்க சங்கராபரணி ஆறு. சங்கரனுக்கு ஆபரணமாக இருக்கிறார், சிவனுக்கு ஆபரணமாக இருக்கிற ஆறு சங்கராபரணி. இதெல்லாம் நிறைய சிற்பங்களை வடிவமைத்திருக்கிறார்கள், வண்ணம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பார்க்க பார்க்க நதி ஓரம் சிலைகளை, வண்ண சிலைகளை பார்க்கின்ற போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இக்காலத்தில் இந்த கோயில் பேசப்படுகிற அளவுக்கு மிக நேர்த்தியான முறையில், சிறந்த முறையில் தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம்பெண்ணூர் ஆனாய் போற்றி, கண்ணாரமுத கடலையை போற்றி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிக உயர்ந்த சிவன் கோயிலுக்கு அருகில் இந்த 108 அடி சதாசிவ மூர்த்தி கோயில், நவகிரக கோயில், 12 ராசி கோயில், 27 நட்சத்திர கோயில். அங்கே பாருங்கள், நிறைய இடம் விட்டுருக்காங்களா, இங்கெல்லாம் வருகிறது. நட்சத்திர கோயில், நவகிரக கோயில், ராசி கோயில் வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பார்க்க பார்க்க கண்கோடி வேண்டும் என்று சொல்வதை போல மிக அழகாக செய்து கொண்டு வருகிறார்கள். இன்னும் கோயில் கட்டி முடிக்கப்பட்ட பிறகு பார்த்தால் இன்னும் மிக அற்புதமாக இருக்கும். தங்கத்தில் ஜொலிப்பதை போல அங்கு கற்களை பதித்திருக்கிறார்கள். இதெல்லாம் சிறப்பு. கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. 108 அடி உயர சதாசிவ மூர்த்தி இன்னும் சிலை அங்கு வைத்தால் இன்னும் பிரமாதமாக இருக்கும். இப்பொழுது நட்சத்திர ராசி நவகிரக கோயில்கள் அமையிருக்கிறது. பாருங்கள், ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு சிலையாக வைத்து வணங்கப்பட இருக்கிறது. குடமுழுக்கு நடைபெற்ற பிறகு இன்னும் வண்ண ஓவியங்கள் தீட்டிய பிறகு அங்கு சிலைகள் வைத்த பிறகு இந்த கோயில் இன்னும் பிரகாசமாக பிரம்மாண்டமாக இருக்கும். கட்டுமான பணியை பார்க்கின்ற போதே இவ்வளவு கம்பீரமாக காட்சி கொடுக்கிறது. எல்லா தெய்வங்களும் குடிகொண்டிருக்கிற ஒரு இடமாக இது இருக்கும். சுந்தரேசர் கல்யாண காட்சி இன்னும் நிறைய இருக்கிறது. பொம்மைகள், வண்ண ஓவியங்கள் இதெல்லாம் பார்க்க பார்க்க நானும் வியந்து வியந்து பார்த்தேன். கட்டுமான பணி நீங்கள் கங்கைக்கு நிகராக கருதப்படுகிற வில்லியனூர் திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்றால் இந்த ஆலயத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீர்கள். பக்கத்திலே 2 சித்தர் ஜீவசமாதி இருக்கிறது. நிறைய சித்தர்கள் இங்கே ஜீவசமாதி ஆன இடம், அகத்தியர் வந்து வழிபட்ட இடம். அந்த இடத்தில் இப்போது 108 அடி உயர சதாசிவ மூர்த்தி நட்சத்திர ராசி நவகிரக கோயில்கள் உருவாக இருக்கிறது. அதில் நாம் எல்லாம் கலந்து கொண்டு வணங்குகின்ற போது நமக்கு நட்சத்திரத்தால் வருகிற நல்ல பலன்கள் கிடைக்கும், ராசியால் வர நல்ல பலன்கள் கிடைக்கும், நவகிரகத்தால் வருகிற நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். நல்லதை மட்டும் செய்யக்கூடிய ஆற்றல் இங்கு வந்தால் வணங்கினால் கிடைக்கும் என்று அங்கே இருக்கிற முன்னோர்கள் சொல்கிறார்கள். நிறைய பேர் பாதம் பட்ட இடத்தில் நாமும் ஒரு புதிதாக வர இருக்கிற கோயிலில் நம்முடைய பாதங்கள் பட்டு வணங்குகின்ற போது இந்த கோயில் இங்கு வர வேண்டும் என்று ஏதோ ஒரு மனதிலே தோன்றி அரும்பாடுபட்டு நம்முடைய முன்னோர்கள் நினைத்தபடி இந்த கோயிலை உருவாக்கியிருக்கிறார்களா என்று தோன்றுகிறது. அந்த சதாசிவமூர்த்தி கோயிலை நாம் பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிறோம். கோயில் வேலை முடிந்து குடமுழுக்கு நடந்து பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. அதை நாம் எல்லாம் கலந்து கொண்டு சிறப்பானதொரு ஆற்றலை இறைவன் நமக்கு சதாசிவ மூர்த்தி, நவகிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் நமக்கு தரக்கூடிய அற்புதமான ஆலயமாக இது திகழும் என்பதில் ஐயமில்லை. எங்கு பார்த்தாலும் நேர்த்தியான முறையிலே வேலை நடந்து கொண்டிருக்கிறது. சிறப்பு. 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 நவகிரகங்களுக்கு ஒரு அற்புதமான கோயிலாக இந்த கோயில் அமையும். வருங்காலத்தில் இது போற்றப்படுகிற, அனைவரும் பார்க்கக்கூடிய கோயிலாக அமையும் என்பது உண்மை. நன்றி, வணக்கம்.